கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டத்தின் போது மாவட்டத்தில் அதிகரித்து வரும் குழந்தை திருமணங்களை தடுக்க கிராம மக்களிடம் ஆக்கப்பூர்வமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார் கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி செல்ல கண்ணால் மற்றும் ஜெயபிரகாஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து சிறப்புரையாற்றினார் அப்போது பேசிய அவர் கிருஷ்ணகிரி வட்டாரத்தில் நியாய விலை கடைகளில் விற்கும் நல்ல தரமான அரிசிகளை சிலர் கள்ள மார்க்கெட்டில் விற்பனை செய்வதாகவும் இதையும் தடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த அரிசிகளை காவிரி பட்டினத்தில் பெரும்பாலான கம்பெனிகளுக்கு விற்பனை செய்வதாக தகவல் வருகிறது என்றும் ஆகவே அதிகாரிகள் நிப்ப தயாரிக்கும் கம்பெனிகளுக்கு சென்று அடிக்கடி ஆய்வு செய்திட வேண்டும் எனவும் இந்த ரேஷன் பொருட்களின் எடை மோசடியை தவிக்கும் பொருட்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யும் அரிசி பருப்பு சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட் செய்து விற்க வேண்டும் எனவும் கிருஷ்ணகிரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நியாய விலை கடைகளை சரிவர திறக்கப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார் மேலும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கடும் உத்தரவிட்டும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில இடங்களில் இளம் வயது திருமணம் நடைபெற்று வருவதாகவும் அதை தடுத்திட அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் இதேபோல் சுற்றுப்புறம் உள்ள கிராம பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மேலும் இது போன்ற பதினெட்டு தீர்மானங்களை கோரிக்கையாக வைத்து அதற்கான மனுவை வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் கொடுத்தார் அப்போது மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமிபதி மாவட்ட இணை செயலாளர் மனோராஜ் செய்தித் தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்